அழகான விளக்கு எரியுது. அழகான சிவபெருமான்.
ஒரு சிறிய மலை மேல இருண்ட குகைக்குள்ள ஒரு சித்தர் சிவபெருமானை வழிபடுறமான ஒரு காட்சியை தாங்க நம்ம பார்க்க போறோம். எல்லாருக்கும் வணக்கம். tamilansutrula பதிவுக்காக சரவணன். இன்னைக்கு நாம எங்க இருக்கோம்னா viluppuram மாவட்டம் செஞ்சிலிருந்து பதினேழு கிலோமீட்டர் தூரத்துல அமைஞ்சிருக்கிற vedal என்ற அழகான கிராமத்துல தாங்க இருக்கோம். இங்கதான் ஒரு சிறிய குன்றின் மேல உள்ள புடைப்பு சிற்பமா சிவபெருமானும் ஒரு பதினெட்டு சித்தர்களில் ஒருவான புதம்பை சித்தரும் காட்சி தரதா கேள்விப்பட்டு இந்த கோயிலுக்கு வந்திருக்கோம். சரி, வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணீங்க, அப்படியே கூட இருக்கிற பெல் பட்டனையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
அங்கேருந்து மெயின் ரோடுங்க. மெயின் ரோட்லேருந்து இறங்கி நம்ம வண்டி இங்கே தான் பார்க் பண்ணுற மாதிரி இருக்கும். பார்க் பண்ணிவிட்டு அப்படியே பார்த்தீங்கன்னா இது வழியாக ஏறி அந்த முள்ளுக்காட்டை கடந்து போகணும். நம்ம கடந்து போயிட்டோம்னா அந்த மலைக்கு மேலே தான் சிவன் இருக்கார். சரி வாங்க போகலாம். நம்ம மெயின் ரோட்லேருந்து வர வழிகள் எல்லாமே பார்த்திங்கன்னா இது போல் தாங்க இருக்கும். ஃபுல்லாக ஃபுல்லாக தான் இருக்கும். பாருங்கள் எவ்வளோ தூரத்துக்கு வளர்ந்துருக்குன்ட்டு. இந்த ஒத்தடி பார்த்துருக்கீங்களா, இது வழியாக தான் நம்ம போக போகிறோம். நீங்கள் இந்த கோயிலுக்கு வரணும்னு நினச்சிங்கன்னா மெயின் ரோட்லேயே வண்டியை பார்க் பண்ணிவிட்டு அங்கேருந்து நம்ம உள்ளே வந்தோம்னா இந்த பெரிய ஒரு ஆலமரம் இருக்குங்க. ஆலமரம் பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா ஒரு சிறிய கோயில் ஒன்று தெரியும். இது பக்கத்துலேயே ஒரு குளம் இருக்குது. இது ஒட்டினா போல் ஒரு வழி போகும். அந்த வழியாக போகக்கூடாதுங்க. அப்படியே நம்ம இடது பக்கமே பார்த்தீங்கன்னா நேராக ஒரு ஒத்தையடி பாதை போகும். இந்த ஒத்தடி பாதையாக ஒரு அஞ்சு நிமிஷம் நடந்து போனோம்னா அங்கே அடிவாரமாக இருக்கும். படிகளும் நம்ம கண்ணுக்கு தெரிய ஆரம்பிக்கும்.
ஆனா நான் என்ன பண்ணிட்டேன்னா, ஃபர்ஸ்ட் வண்டியை பார்க் பண்ணிட்டு உள்ள நடந்து வந்த உடனே இந்த குளத்தை பார்த்தேங்க. சரி, குளத்து பக்கத்துலேயே பாத்தீங்கன்னா ஒரு ஒத்தையடி பாதை போச்சு. இந்த வழியா போனாதான் நம்ம மலைக்கு மேல போக முடியும், அங்க இருக்கிற சிவபெருமானை வழிபட முடியும்னு சொல்லிட்டு அந்த ஒத்தையடி பாதை வழியா நடக்க ஆரம்பிச்சிட்டேன். ஏன்னா இங்க கூகுள் மேப் வந்து ரோடு வரைக்கும் தாங்க காட்டும். ரோட்ல இருந்து நம்ம உள்ள நடந்து வரும்போது இன்னும் முள்காட்டுக்குள்ளதான் நடந்து வர மாதிரி இருக்கும். அழகான இந்த குளம் தாமரை குளம்ங்க. நல்லா தாமரை எல்லாம் முட்டா இருந்துச்சு. சரி, இது பக்கத்துலேயே ஒத்தையடி பாதை போயிட்டு பார்ப்போம், அதுதான் வழியா இருக்கும்னு சொல்லிட்டு நானும் அது வழியா நடந்து போக ஆரம்பிச்சேன். ஆனா என்ன ஒண்ணு, நான் நடக்க நடக்க வழியில வந்துட்டு இருந்துச்சு. நடுவுல ஒரு இடத்துல வழி வந்து நிக்க ஆரம்பிச்சிருச்சுங்க. அதுக்கப்புறம் மலை மேல ஏற ஆரம்பிச்சது. சரி, மலை மேல ஏறினா கோயில் இருக்குன்னு சொல்லிட்டு நானும் மலை மேல ஏற ஆரம்பிச்சேன். ஆனா ஏறும் போது தான் தெரிஞ்சுது அந்த மலை வந்து பாதியிலேயே அந்த வழி நின்றுடுச்சு. அதடா என்னடா இது முள்ளெல்லாம் வந்து மாட்டிக்கிட்டோமே, என்ன பண்றதுன்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு திரும்ப வந்து நான் கீழே இறங்கி வந்தேன். வந்து திரும்பவும் குளத்துக்கு பக்கத்துலேயே இருக்கிற அந்த இடது பக்கமா நான் உங்களுக்கு வழி சொன்னேன் இல்லைங்களா, அந்த பக்கமா நான் போக ஆரம்பிச்சேன். அங்கதான் எனக்கு மலையோட அடிவாரமே தெரிய ஆரம்பிச்சது. நான் போன பாதைகள் எப்படி இருக்குன்றத இதுல உங்களுக்கு காட்டணும். ஏன்னா வழி தவறி போனா நம்ம எங்கேயா போய் மாட்டிப்போம் அப்படின்றதுக்காக தான் இந்த காட்சிகளை நான் வந்து பதிவிட்டு இருக்கேன். நீங்களும் பாருங்க.
வண்டியில மெயின் ரோடு வரைக்கும் வந்து வண்டி அங்க பார்க் பண்ணிட்டு அங்க இருக்கும்போது யாருமே இல்லைங்க அந்த இடத்துல. ஏன்னா ஒரு சிறிய கிராமம் தான், அதிகபட்சமா பாத்தீங்கன்னா ஒரு நூறு வீடு வரைக்கும் தான் இருக்கும். அங்க யாரையும் நம்மளால கேட்க முடியல. சரி உள்ள ஒத்தையடை பாதை போகுது, இது வழியா தான் போகணும்னு சொல்லிட்டு நானும் உள்ள நடந்து வர ஆரம்பிச்சேன். வரும்போது இந்த குளம் எனக்கு கண்ணில் பட்டது. சரி இது வழியா போனா கோயிலுக்கு போகலாம் நம்பி தாங்க இந்த மலை மேலெல்லாம் ஏற ஆரம்பிச்சேன். ஆனா ஒரு பாதி தூரம் தான் ஏறி இருப்பேன். அதுக்கப்புறம் இங்கேயும் வழிகள் வந்து ஸ்டாப் ஆயிடுச்சு. அதோட எங்கேயும் வந்து நடுவில் மாட்டிட்டோம். ஏன்னா ஏற்கனவே நான் மேலச்சேரி போர்ட் போயிருந்தேன் காலையில, அங்கேயும் வழி தெரியாம காட்டுக்குள்ள மாட்டிக்கிட்டேங்க. அங்கே கிட்டத்தட்ட ஒரு நாலு மணி நேரம் நான் கஷ்டப்பட்டு திரும்பவும் கீழே இறங்கி வந்தேன். சரி இவ்வளவு தூரம் வந்துட்டோம், பக்கத்துல vedal என்ற இடத்துல இந்த மாதிரி ஒரு கோயில் இருக்குன்னு சொல்லி கேள்விப்பட்டு இங்க வந்தேன். இங்கேயும் நம்ம மாட்டிக்கிட்டோமே, இங்க இருக்கிற இறைவனை நம்மளால வழிபட முடியாதோ பார்க்க முடியாதுன்னு சொல்லிட்டு மனசுக்குள்ள கொஞ்சம் கஷ்டமா இருந்தது. இருந்தாலும் திருப்பி நான் அந்த மலையில இருந்து கீழே இறங்கி குளத்து பக்கத்திலே இருக்கிற அந்த ஒத்தையடி, ஏன்னா நிறைய மழை பெஞ்சிருக்குங்க சமீப காலத்துல, viluppuram மாவட்டம் ஃபுல்லா மழைன்னு உங்களுக்கும் தெரியும். அதனால ஃபுல்லா சேறு சாசான்னு இருந்தது. அந்த ஒத்தையடி பாதை கூட எனக்கு தெரியல. இருந்தாலும் எப்படியாவது கண்டுபிடிச்சு போகணுன்றதுக்காக அந்த சேத்துலயே நடந்து போனேன். அதுக்கப்புறமா தான் அந்த பாதை எனக்கு தெரிய ஆரம்பிச்சது. ஒரு வழியா கடைசியா நம்ம வழி கண்டுபிடிச்சு வந்துட்டோம். வரும்போது பாத்தீங்கன்னா இங்க பழங்கால அந்த படிக்கட்டுகள் தான், அதாவது அந்த மலைகளோட பாறையிலே வந்து இங்க படிக்கட்டுகளா இருக்கு. ஒரு பத்துல இருந்து இருபது படிக்கட்டுகள் ஏறினாலே மேல கோயிலுக்கு போயிடலாங்க. நம்ம படிகள் ஏறும்போதே பாத்தீங்கன்னா இங்க எதிர்க்க ஒரு அழகான ஒரு சிற்பம் இருக்கு. அந்த சிற்பம் என்ன சிற்பம்னு பாத்தீங்கன்னா இது வந்து கொற்றவை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. நீங்க கூட கேள்விப்பட்டிருக்கீங்க, கொற்றவைக்காக கோயில் எழுப்பினாங்கன்னு சொல்லிட்டு ஒரு வரலாற்று புத்தகத்துல கூட படிச்சிருக்க வாய்ப்பு இருக்கு. அந்த கொற்றவை சிலை தான் இங்க வந்து புடைப்பு சிற்பமா செதுக்கப்பட்டிருக்குங்க. ரொம்பவுமே ஆக்ரோஷமான நிலைமையில இருக்காங்க. பார்க்கவே கொஞ்சம் பயங்கரமா தான் இருந்துச்சு. சரி அது எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கிட்ட போய் நம்ம பார்க்கலாம். அந்த கொற்றவை சிலைக்கு மேல இருக்கிற இந்த பாறைகள்லாம் பாருங்க, ஒவ்வொன்றும் பெரிய பெரிய பாறைகள் தனித்தனியா. அதெல்லாமே எடுத்துட்டு வந்து இங்க யாரோ அடுக்கி வச்ச மாதிரியே இருக்கு. அதாவது ஒண்ணு பக்கத்துல ஒண்ணு அடுக்கி கீழே வந்து ஒரு சிறிய இடமா இருக்கு. அந்த இடத்துல ஒரு சிறிய பாறையை வச்சு அதுக்கப்புறமா அந்த சிலையை வந்து செதுக்கி இருக்காங்க. அது போன்ற அமைப்பிலேயே இருக்குங்க. இந்த சிற்பத்தை கொற்றவை அல்லது மகிஷாசுரவர்த்தினி அப்படின்னு சொல்லிட்டு பேர் கொண்டு கூட அழைக்கிறாங்க. ஆறு கரங்களோட ரொம்பவுமே ஆக்ரோஷமா நமக்கு வந்து காட்சி கொடுக்குறாங்க. இது வந்து pallava காலத்துல செதுக்கப்பட்ட சிலையா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஏன்னா நம்ம ஏற்கனவே காஞ்சிபுரம் மாவட்டத்துல பாத்தீங்கன்னா பச்சை வண்ண கோயில்னு ஒரு கோயில் பார்த்திருப்போம். அங்கேயும் கொற்றவை சிலை வந்து அந்த கோயில் மேல செதுக்கி இருப்பாங்க. ரொம்பவுமே அழகாவும் இருக்கும். இவங்களை வழிபாடு பண்ணிட்டு அப்படியே பக்கத்திலேயே கோயில் இருக்குங்க. கோயிலுக்கு போக சொல்ல பாத்தீங்கன்னா puthambaisiththar சிவபெருமான வழிபடுறா போல ஒரு சிற்பம் இருக்கு. பக்கத்திலேயே இன்னும் ஒரு மூன்று புடைப்பு சிற்பங்களும் இருக்கு. அது என்னன்றதையும் நாம பார்க்கலாம். கோயில் பாத்தீங்கன்னா பழங்கால கோயில்ன்றதுக்கு காட்சி இந்த கற்களால் உண்டான தூண்கள் தாங்க. இப்போ வந்து பக்கத்துல சுவர் எழுப்பி சிமெண்ட்லாம் பூசியிருக்காங்க. பக்கத்துல ஒரு திண்ணை ஒண்ணு கட்டியிருக்காங்க. அது எல்லாமே இப்ப சேதாரமா இருக்கு. நிறைய பேர் இந்த கோயிலுக்கு வரதில்லை. ஏன்னா இது உள்ள ஒரு கிராமம். அந்த கிராமத்துல இருக்கிறவங்க மட்டும்தான் இங்க வந்து வழிபாடு பண்ணிட்டு போறாங்கன்னு நினைக்கிறேன். உள்ள பாத்தீங்கன்னா ஒரே கும் இருட்டு. அதனால நம்ம உள்ள விஷப்பூச்சிகள் இருந்தா என்ன பண்றதுன்னு சொல்லிட்டு கொஞ்சம் யோசிச்சு தயங்கி தயங்கி தாங்க நாங்க போனேன். போயிட்டு அந்த கதவை தாப்பல நாலு வாட்டி தட்டிட்டு அதுக்கப்புறமா தான் அந்த கதவையே நான் திறக்க ஆரம்பிச்சேன்.
அழகான விளக்கு எரியுது.
உள்ள சிவபெருமான் இருக்காருங்க. அடடா, அற்புதமான காட்சி. சரி, உள்ளே போய் பார்ப்போம். அழகான சிவபெருமான். பா, ரொம்ப சிறிய குகைங்க. கீழே வந்து நம்ம பாருங்க குனிஞ்சு தான் போக வேண்டியது இருக்குது. போயிட்டு ஐயாவை வணங்கலாம் முதல்ல.
puthambaisiththar யாருன்னு கேட்டீங்கன்னா பதினெட்டு சித்தர்கள் ஒருவருங்க. அவர் வந்து பெண்கள் காதல் அணிகிற ஒரு விதமான ஆபரணத்தை மையமா கொண்டு பாடியிருக்காரு நிறைய பாட்டுகள்னு சொல்றாங்க. ஆனா உண்மையான அர்த்தம் என்னன்னா, குதம்பை என்ற சொல்லுக்கு குழப்பமான சொதப்பலானு அர்த்தம் இருக்குங்க. அதாவது குழப்பமான சொதப்பலான மனம் இருக்கிறவங்க இவர் எழுதிய அந்த பாடல்களை படிச்சாலே மனம் வந்து தெளிவடையும் சொல்றாங்க. இவர் இரண்டு அர்த்தங்களை கொண்டு பாடல்களை எழுதுவார் சொல்லியிருக்காங்க.
இங்கே ஒரு சித்தர் சிவபெருமானுக்கு பூஜை பண்ணுற மாதிரி இருக்காரு.
அதாவது இந்த காலத்துல மாதிரி டபுள் மீனிங் கிடையாது, இரண்டு அர்த்தங்கள். ஒரு தமிழ் வார்த்தை எடுத்தோம்னா அதுல வந்து இரண்டு அர்த்தங்கள் நம்மளால பார்க்க முடியும்.
அடடா,
அது போடுற பாடல்களை இவர் நிறையவே எழுதியிருக்காரு.
அற்புதமான காட்சி,
இந்த புதுமை சித்தரும் பக்கத்துல இருக்கிற சிவபெருமானையும் நாம வணங்குறோம்.
சூப்பராக இருக்குங்க. கரைகண்ட சிவன் சொல்லிட்டு.
ரொம்பவுமே கும்மிருட்டான இந்த இடத்துல சுத்தி வந்து மாட விளக்குக்காக அந்த காலத்திலேயே பாறைகளை செதுக்கி ஒளி விளக்கேற்றதுக்காக மாட விளக்குகள்லாம் பயன்படுத்தியிருக்காங்க. இது பக்கத்துலேயே பாத்தீங்கன்னா ஒரு மூன்று அற்புதமான ஒரு புடைப்பு சிற்பங்கள் இருக்கு. இது என்னன்றது எனக்கு சரியா தெரியல, ஏன்னா ரொம்பவுமே இருட்டா இருந்துச்சு. போன்ல இருந்த டார்ச் மூலியமா தான் நான் இதை வந்து வீடியோவே எடுக்க ஆரம்பிச்சேன். அதனால இதை பத்தி உங்களுக்கு ஏதாவது தெரிஞ்சதுன்னா மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த கோயிலுக்கு வரணும்னா சரியான கூகுள் மேப் லொகேஷன் எதுவும் இல்லைங்க. vedal என்ற கிராமத்துல மெயின் ரோட்ல இருந்து நாம உள்ள ஒரு பத்து நிமிஷம் தூரம் நடந்து வர மாதிரி தான் இருக்கும். என்னுடைய முகமே பாத்தீங்கன்னா எவ்வளவு டயர்டா இருக்கு பாத்தீங்களா. ஏன்னா நான் காலையில மூணு மணிக்கெல்லாம் எழுந்து கிளம்புனேன். ஏன்னா செஞ்சிக்கு பக்கத்துல மேலச்சேரின்ற இடத்துல ஒரு கோட்டை இருக்கிறதா கேள்விப்பட்டேன். அந்த கோட்டைக்கு தான் போயிருந்தேன். அங்க போயிட்டு வழி தெரியாம காட்டுல மாட்டிட்டு கிட்டத்தட்ட ஒரு நாலு மணி நேரம் தவிச்சிட்டு அதுக்கப்புறம் வர வழியில தான் இந்த vedal என்ற ஒரு வந்து கோயிலையும் பார்த்தேன். அதனால ரொம்பவுமே டயர்ட் ஆயிட்டாங்க. என்னால அங்க நேரம் என்னால அதிகமா பேச முடியல, அதிகமான முறையில வீடியோவும் எடுக்க முடியல. அப்படியே அந்த மலையோட உச்சியில இருந்து நம்ம ஒரு சூப்பரான வியூ பார்க்க போறோம். இந்த சிறிய குன்றின் மேல இருந்து பாத்தீங்கன்னா சூப்பரான ஒரு வியூங்க. சுத்தியுமே பச்சை பசேர்ன்ற இடங்கள், ரொம்பவே அழகா காட்சி அளிக்குது. ஏன்னா இங்க வந்து விவசாய நிலங்கள் அதிகமா கிடையாது, நிறைய காடுகள் தான். பக்கத்துல இருக்கிற மலையிலையும் நம்ம பாக்குறோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இதை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணது மூலமா இந்த இடம் வந்து நிறைய பேருக்கு தெரிய ஆரம்பிக்கும். ஏன்னா இங்க வர்றது வந்து எல்லாராலையும் முடியாத காரியம். மீண்டும் உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.